திடீர்னு இன்னைக்கு டெல்லி சென்றார் Vijay. தமிழக அரசியல்ல இப்படி நடக்கும் அப்படின்னு சத்தியமா நம்ம யாருமே எதிர்பார்க்கல. அப்படிப்பட்ட ஒரு திருப்பம் தற்போது நம்ம தமிழக அரசியல்ல ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இதன் காரணமா அடுத்ததா வரப்போற 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக ஒவ்வொரு தொகுதியிலையுமே டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவுக்கு படு மோசமான தோல்வியை அடைய போறாங்க திமுக அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்ற மாதிரியான விஷயம் தற்போது இன்னைக்கு நம்ம தமிழக அரசியல்ல திடீர்னு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது எல்லாமே என்ன அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவுக்கு நீங்க ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. ஸோ கடந்த சனிக்கிழமை இரவு ஒட்டுமொத்த நம்ம தமிழக மக்கள் எப்பயுமே மறக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவமாக Vijay அவர் போயிருந்த அந்த பொதுக்குழு கூட்டத்துல 41 பேர் ஒட்டுமொத்தமா அவங்க வாழ்க்கையே இழந்தாங்க. இந்த விஷயத்துல Vijay அவர்கள் 2 நாட்கள் கழிச்சு ஒரு வீடியோ மூலியமா அவர் எந்த அளவுக்கு இந்த விஷயத்துல வருத்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத வெளிப்படையாக Vijay ஒரு வீடியோ மூலியமா அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சம்பந்தப்பட்ட திமுகவினர்கள் அவங்க தான் இதுல முக்கியமா சம்பந்தப்பட்டிருக்காங்க, அவங்க சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கூட Vijay அவர்கள் சொல்லியிருந்தாரு. முடிஞ்சா என்ன இப்ப வந்து கைது பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரியும் Vijay அவர்கள் சவால் விட்டிருந்தாரு. இப்படி இருக்க Vijay அவர்களுடைய அந்த வீடியோ வந்ததுமே மக்கள் எல்லாருக்கிட்டையுமே ஏற்கனவே திமுக மேல சந்தேகமா இருக்கு, Vijay அவர் இந்த விஷயத்துல தப்பு பண்ணல அப்படின்னு நம்ப ஆரம்பிச்ச மக்கள் எல்லாருமே இன்னமும் Vijay அவரை தொடர்ந்து நம்ப ஆரம்பிச்சாங்க. ஸோ அதுக்காக தான் நேத்து திடீர்னு அமைச்சர் Senthil balaji அவர் தனியா ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் ஒன்னு நடத்தி தப்பு எல்லாத்துக்குமே Vijay அவர் தான் காரணம் அப்படின்னு அடுக்கடுக்கா நிறைய கேள்விகளை பாத்தீங்கன்னா Vijay அவர் மேல எழுப்புற மாதிரி சர மாதிரியான கேள்விகள் நிறைய கேள்விகளை Senthil balaji அவரு கேட்டிருந்தாரு. ஸோ இப்படி இருக்க இந்த இடத்துல இருந்துதான் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றமே ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ Senthil balaji எப்ப அவரு Vijay அவருக்கு எதிராக கேள்விகளை அடுக்கடுக்கா எழுப்பிக்கிட்டு இருந்தாங்களோ அப்ப நேத்துல இருந்து இப்ப வரைக்கும் தொடர்ந்து பாஜகவினர்கள் Vijay அவருக்கு ஆதரவாக முக்கியமா Senthil balaji அவர் கேட்ட கேள்வி எல்லாமே தப்பு அப்படின்னு அடுக்கடுக்கா Senthil balaji அவருக்கு எதிராக பாஜகவினர்கள் தற்போது குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமா Annamalai அவர் தலைமையில டெல்லியில இருந்து ஒரு மிகப்பெரிய டீமே வந்து இந்த கரூர் சம்பவத்துல சம்பவம் நடந்த அந்த இடத்துல மக்கள் எல்லாருக்கிட்டையுமே என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு கம்ப்ளீட்டா ஒரு ஆதாரம் திமுக அவங்களுக்கு எதிராக திரட்டுற மாதிரி டெல்லியில இருந்து ஒரு மிகப்பெரிய டீமே வந்து அந்த இடத்துல இறங்கி திமுக அவங்களுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து தான் Senthil balaji அவர் பேசினதுக்கு Annamalai அவரும் அவருடைய அதிரடி தரப்பு அந்த பதில சொல்லியிருந்தாரு. அதாவது Senthil balaji என்னென்னலாம் Vijay அவருக்கு எதிராக எவிடன்ஸ் மாதிரி வச்சு Senthil balaji பேசினாரோ அது எல்லாத்துக்குமே பதில் அளிக்கும் விதமாக annamalai அவருடைய பேச்சு அமைஞ்சிருந்தது. ஏன்னா vijay அவர்கள் ஒரு வீடியோ போட்டாரு, அவருக்கு எதிராக யார் என்ன கருத்து சொன்னாலும் உடனடியா அடுத்து பேசுற மனநிலையில vijay அவர்கள் இல்லை. ஸோ அந்த குறைய போக்கும் விதமா annamalai அவர்கள் senthil balaji vijay அவருக்கு எதிராக எழுப்பின அந்த கேள்வி எல்லாத்துக்குமே vijay அவருக்கு உதவி பண்ற மாதிரி annamalai அவரு senthil balaji அவருக்கு அதிரடியான பதில்களை வெளியிட்டுக்கிட்டு இருந்தாரு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா vijay அவருக்கு annamalai அவர் மேல ஒரு நம்பிக்கை, அதே போல டெல்லியில இருந்து ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷல் டீமே வந்து அந்த இடத்துல நடந்த ஆதாரம் எல்லாமே கலெக்ட் பண்ணி திமுக அவங்களுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சது. இதுவும் பார்த்தீங்கன்னா vijay அவருக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் ஆறுதலையும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா vijay அவர் இன்னைக்கு அவசரமா டெல்லி பயணம் போக இருந்திருக்காரு. அதாவது நேரடியாகவே பாஜகவினர்கள் அவங்ககிட்டயே நடந்த விஷயம் எல்லாத்தையுமே கொடுத்து, முக்கியமா vijay அவர் ஏற்கனவே மதுரை கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. ஆனாலுமே திமுகவினர்கள் நிச்சயமா இந்த கேஸை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால vijay அவருக்கு ஒரு சப்போர்ட் கண்டிப்பா தேவைப்படுது அப்படின்னு இப்போதைக்கு தமிழகத்துல ஆட்சியில இருக்கிறது திமுக, அதே போல டெல்லியில ஆட்சியில இருக்கிறது பாஜக. அதனால வேற வழி இல்லை அப்படின்னு பாஜக அவங்க கிட்ட உதவி கேட்கறதுக்கு, அதாவது இந்த விஷயத்துல தங்களுக்கு ஆதரவாகவும் அதே போல இந்த கேஸ்ல நிச்சயமா திமுகவினர்களை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி vijay அவரும் களத்துல இறங்கி டெல்லிக்கு பயணம் பண்ண இருந்திருக்காரு. ஆனாலுமே இந்த கேஸுக்கு உள்ள vijay அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறதால vijay அவரால் டெல்லிக்கு போக முடியல. அதனால அவருடைய வலது கையான ஆதவ் அர்ஜுனா அவரை டெல்லிக்கு அனுப்பி வச்சிருக்காரு. ஒட்டுமொத்த இவங்க கிட்ட இருக்கிற ஆதாரம் என்னென்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அவரை ஆதாரங்களோட பாஜகவினர்கள் அவங்கள சந்திக்கிறதுக்காக டெல்லிக்கு vijay அவர்கள் அனுப்பி வச்சிருக்காரு. அனுப்பி வச்சதா பாத்தீங்கன்னா டெல்லியில இருந்து தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ இதை பாக்குறப்ப பாஜகவினர்கள் அவங்களும் பாத்தீங்கன்னா மறைமுகமா இந்த கரூர் சம்பவத்துக்கு அடுத்து vijay அவருக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமா நம்ம தமிழ்நாட்டுல இருந்து vijay அவருக்கு annamalai அவரு நேரடியாக இந்த கரூர் விஷயத்துல சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதே மாதிரி தான் சீமான் அவரு கூட vijay அவருக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசியிருந்தாரு. முழுக்க முழுக்க இந்த சம்பவத்துல திமுக அவங்க மேலதான் Annamalaiயாக இருக்கட்டும், அதே போல சீமான் எல்லாருமே திமுகவுக்கு எதிராகவும் Vijayக்கு ஆதரவாகவும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ vijay அவர் நிச்சயமா இதை வந்து சீமான் அவர்கிட்டையும் அதே போல annamalai முக்கியமா பாஜகவினர்கள் அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. நடந்த இந்த விஷயத்தை திமுகவினர்கள் அவங்க vijay அவர் தான் செஞ்சாரு அப்படின்னு அரசியல் பண்ண நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல மனம் உடைஞ்சி மனம் இறுகி போய் 41 பேர் போயிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த vijay அவருக்கு பாஜகவினர்களும் அதே போல சீமான் இவங்க 2 பேரும் தான் ரொம்ப பெரிய அளவுல ஆதரவாக இருந்திருக்காங்க. அதனாலதான் நேரடியாக டெல்லிக்கு போய் பாஜக அவங்களுடைய உதவியை இந்த கேஸ்ல திமுகவை கையும் களவுமாக பிடிக்கவும் அதே போல vijay குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிக்கவும் vijay அவர்கள் தன்னுடைய துணையாக தற்போது பாஜக அவங்கள சேர்க்க இருக்காரு. அதுக்காக தான் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு பாஜகவினர்கள் அவங்கள பார்க்கறதுக்காக அவசர பயணம் போயிருக்காரு.
ஸோ இது மட்டும் கண்டிப்பா எல்லாமே அடுத்தடுத்து நல்லபடியாக நடந்து இந்த விஷயத்துல திமுக அவங்க சிக்கி Vijay அவர் குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டார் கண்டிப்பா Vijay அவர் தன்னுடைய நன்றி கடனை பாஜகவினர்கள் அவங்களுக்கு செலுத்துறதுக்காக நிச்சயமா 2026 சட்டமன்ற தேர்தலில் Vijay நிச்சயமா அவர் அதிகப்படியான ஓட்டு அவருக்கு இருக்குதான். ஆனாலுமே தனிச்சையாக நின்று Vijay அவர் ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அது கஷ்டம்தான். அதே நிலைமையில தான் சீமான் அவரும் இருக்காரு. அதே போல இந்த பக்கம் அதிமுக அவங்களும் அதே நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. அதே போல இந்த பக்கம் பாஜக அவங்களும் ஏறக்குறைய அதே நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. ஸோ இவங்க 4 பேரும் ஒன்று சேர்றப்ப கண்டிப்பா நம்ம தமிழகத்துல அது அசைக்க முடியாத மிகப்பெரிய சக்தியாக உருவெடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது எப்படிப்பட்ட ஒரு சக்தியாக இருக்கும் அப்படின்னா திமுகவை அவங்க எந்த ஒரு தொகுதியிலுமே ஜெயிக்க முடியாம டெபாசிட்டை இழந்து வரலாறு காணாத படுதோல்வி திமுக அவங்க அடையிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய சக்தியாக இவங்க 4 பேரும் ஒண்ணு சேர்ந்தா நிச்சயமா திமுகவினர்கள் அவங்க அட்ரஸே இல்லாம போகக்கூடிய அளவுக்கு ஒரு தோல்வியை கண்டிப்பா திமுகவினர்கள் அவங்கள அடைய வைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மெகா கூட்டணி, யாருமே எதிர்பாராத இந்த கூட்டணி அமையறதன் மூலியமா நிச்சயமாக உருவாகும். ஸோ Vijay அவர்கள் அரசியலுக்கு அவர் கத்துக்குட்டி நிச்சயமா அவர் அரசியல்ல நல்லா செயல்பட்டார்னா அடுத்தடுத்த வரும் காலங்கள்ல கண்டிப்பா அவர் முதலமைச்சராக ஆக முடியும். ஆனா இந்த வருஷமே ஆக முடியுமா அப்படின்னு கேட்டா அது சந்தேகம்தான். ஸோ அதை Vijay பாத்தீங்கன்னா அவர் புரிய ஆரம்பிச்சிருக்காரு. இப்பதான் அவர் அரசியல்ல ஒவ்வொரு யாரெல்லாம் எப்படி குழிப்பறிப்பாங்க, எங்கெங்கெல்லாம் நம்ம முதுகுல குத்துவாங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா Vijay அவர்கள் இப்பதான் அரசியலை கத்துக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இதனால கண்டிப்பா டெல்லிக்கு போயிருக்க ஆதவ் அர்ஜுனா இப்போதைக்கு அவங்க பாஜக உதவியை நாட ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால கண்டிப்பா இந்த உதவி, இந்த நட்பு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பாஜகவினர்கள் அவங்க சரியான நேரத்தில் Vijay அவருக்கு உதவி பண்ணி இந்த நட்பு கூட்டணியை பாஜகவினர்கள் அவங்க இன்னும் வளர்க்க விருப்பப்படுறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மட்டும் இல்ல Vijay அவரும் கூட்டணிக்கு உள்ள வந்தா மிகப்பெரிய அளவுல நல்லா இருக்கும் அப்படின்னு தற்போது பாஜகவினர்கள் Vijay அவருக்கு உதவி பண்ண முன் வந்திருக்காங்க. ஸோ இதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த நல்ல நட்புறவு அப்ப வரைக்கும் தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ முதற்கட்டமா ஆதவ் அர்ஜுனா தற்போது டெல்லிக்கு இந்த விஷயமாக தான் பாஜகவினர்களை பார்க்க போயிருக்காரு. அடுத்தபடியா எல்லாமே பாஜகவுக்கும் அதே போல Vijay அவர்களுக்கும் இரண்டுமே நல்லபடியாக சுமூகமா போச்சுன்னா நிச்சயமா 2026 தமிழக அரசியல் இதுவரைக்கும் பார்க்காத மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு தேர்தலாக நிச்சயமாக அது இருக்கும். அது கண்டிப்பா திமுக அவங்க இதுவரைக்கும் காணாத ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மிகப்பெரிய தோல்வியை நிச்சயமா திமுக அடைவாங்க. அதே போல பாஜகவினர்கள், அதிமுக, தமிழக வெற்றி கழகம், Vijay, அதே போல சீமான் இவங்க எல்லாருமே கூட தற்போது கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இது நம்ம தமிழகம் காணாத மிகப்பெரிய ஒரு வெற்றியாக தான் நிச்சயமாக அமைஞ்சிருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். டெல்லிக்கு ஆதவ் அர்ஜுனா போயிருக்காரு. பாஜகவினர்கள் எந்த வகையில அவங்க Vijay அவருக்கு உதவி பண்றாங்க, இந்த கரூர் விஷயத்துல அடுத்தடுத்து என்ன நடக்குது, முக்கியமா Vijay அவர்கள் அதே போல பாஜகவினர்கள் கூட்டு சேர்றது தற்போது இந்த இடத்திலேயே Stalin அவருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக தான் இந்த கூட்டணி, இந்த பேச்சுவார்த்தை விஷயமும் அமைஞ்சிருக்கு. அதே போல பாஜகவினர்கள் அதிரடியா இந்த விஷயத்துல தற்போது Vijay அவருக்கு உதவ முன்வந்து முக்கியமா Annamalai யில இருந்து எல்லாருமே Vijay அவருக்கு உதவ முன் வந்திருக்க இந்த விஷயத்தை பத்தி உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.